Ex husband இறந்து போன பிறகு அவரோட ஃப்ரெண்ட் டேட்டிங் செய்த பாவனி. மூணு வருஷம் லிவிங் ரிலேஷன்ஷிப் கல்யாணத்தில் முடிய காரணம் யார் தெரியுமா? அமீர் பாவனி கல்யாணத்தில் தாலி எடுத்து கொடுக்க போகிற அந்த செலிபிரிட்டி யார் தெரியுமா? பிக் பாஸ் நிகழ்ச்சியின் மூலமாக லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணவங்க தான் அமீர் பாவனி ஜோடி. இவங்க ரெண்டு பேரும் பிக் பாஸ் சீசன் ஃபைவ்ல கலந்துக்கிட்டாங்க. ஷோவோட ஸ்டார்டிங்ல இருந்தே பாவனி பிக் பாஸ்ல இருந்து இருப்பாங்க. ஆனால் வைல்ட் கார்டில் வந்த அமீருக்கு பாவனி ரொம்ப பிடிச்சி போய் ஷோலேயே ப்ரப்போஸும் பண்ணியிருப்பாரு. ஆனால் அந்த ப்ரப்போஸில் பாவனி அக்செப்ட் பண்ணலை. அதுக்கு காரணம் பாவனியோட எக்ஸ் ஹஸ்பண்ட் டெத் தாங்க. பாவனி தெலுங்குல படம் அப்புறம் சீரியல்னு எப்பயுமே பிஸியாக இருக்கிற ஒரு ஆர்டிஸ்ட். இந்த நிலையில தான் ரெண்டாயிரத்தி பதினேழுல பாவனி கூட ஜோடியாக நடித்த பிரதீப் குமாரை மேரேஜ் பண்ணாங்க. ஆனால் கல்யாணமான சில வருடங்கள்லேயே பாவனியோட ஹஸ்பண்ட் தற்கொலையும் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கு காரணம் பாவனி வேற யார் கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்ததுதான்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு பிறகுதான் பாவனி அவங்களோட எக்ஸ் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டை பல வருஷம் டேட்டிங் கூட பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுவும் சரியாக அமையலை. இப்போ அமீரை பிப்ரவரி இருபதாம் தேதி பாவனி கல்யாணம் பண்ணிக்க போறதா சொல்லியிருக்காங்க. தாலி எடுத்து கொடுக்க போறவங்க யாருன்னு சீக்கிரம் சொல்லுன்னு தானே சொல்றீங்க? சொல்றேன் சொல்றேன். பிக் பாஸ் சீசன் ஃபைவ் முடிஞ்சதும் பிக் பாஸ் ஜோடிகள்னு ஒரு ஷோ விஜய் டிவியில் டெலிஸ்கா டெலிகாஸ்ட் ஆச்சு. அந்த ஷோவில் அமீர் பாவனி ரெண்டு பேரும் கலந்துக்கிட்டாங்க. அந்த ஷோ ரீலா அமீருக்கும் பாவனிக்கும் மேரேஜ் ஆகும். அந்த கல்யாணத்தில் அவங்களுக்கு தாலி எடுத்து கொடுத்தது ஆங்கர் பிரியங்கா. நானும் பாவனியும் லவ் பண்ண காரணமே பிரியங்கா தான். அவங்களால தான் நாங்கள் இன்னைக்கு கல்யாணமே பண்ணிக்க வரைக்கும் போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எங்கள் ரீல் மேரேஜுக்கு மட்டும் கிடையாது, ரியல் மேரேஜுக்கும் பிரியங்கா தான் தாலி எடுத்து கொடுப்பாங்கன்னு அமீர் சொல்லியிருக்காராம். பிப்ரவரி பதினாறாம் தேதி டிஜே வசியை கல்யாணம் பண்ணி எல்லாரையும் ஷாக்கில் வச்சிருக்காங்க பிரியங்கா. இப்போ அமீர் பாவனி கல்யாணத்துக்கு ஜோடியாக வந்து தாலி எடுத்து கொடுக்க போகிறாங்கன்னு பிரியங்கா ரசிகர்கள் மற்றும் அமீர் பாவனி ஜோடி ரசிகர்களும் சந்தோஷமாக இருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.